கர்மாவின் அடிப்படையில் தான் இந்த ஜாதகம், கர்மாவின் அடிப்படையில் தான் இந்த வாழ்க்கை. என்னைக்கு உங்க கர்மாவை ஐயா வாங்கிட்டாரோ, ஐயா கிட்ட இருக்கிற புண்ணிய கர்மாவை உங்களுக்கு கொடுத்தாரோ, இப்போதான் இங்க ஒரு மிகப்பெரிய மாற்றமே நடந்துச்சு. இப்போதான் கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு உங்ககிட்ட புண்ணியம் இருக்கு. இப்போ அந்த புண்ணியத்தினால உங்க பணம் இருந்து இந்த அஞ்சு கோடி போய் கோயிலை கட்டுங்கன்னு சொன்னா நான் செய்ய, இதுக்கு நான் வேணுமான்னு தான் என்னுடைய கேள்வி. இதுக்கு நான் தேவையே இல்லை, இது யார் வேணாலும் செய்ய முடியுமே. பணம் கொடுத்தாலுமே உங்களுக்கு உங்க ஜாதகத்துல உங்க விதியில எழுதலை அப்படின்னா உங்களால கோயில் கட்ட முடியாது. விளக்க கையால நீங்க அணைக்க கூடாது. இந்த தண்ணீரை என்ன பண்றது? இந்த தண்ணீரை மந்திரம் சொல்றதுக்கு அப்புறம் குடிங்க. இந்த தண்ணீர் எதற்காக அப்படின்னா, இந்த மந்திரம் சொல்லும்போது ஐயா உங்களோட கனெக்ட் ஆயிட்டாருன்னா, ஐயா அப்படி கண்ணை மூடின உடனே முன்னாடி வந்து உட்காருவார், நீங்க பயந்துருவீங்க. ஐயாவுக்கு வந்து கோவில்ல திருமுடி காணிக்கை கொடுக்குறாங்க. ஒரே ஒரு ரெண்டு வேண்டுதல் வச்சா அவர் மொட்டை அடிச்சார். இங்க வந்து வேணா தீக்க சொல்ல, மனைவி தான் மந்திரமே சொல்லிட்டு இருக்காங்க, இவர் மந்திரம் சொல்லல. அப்படி உன் கேளக்கியரால முடியும்னா இந்த எழுபதாயிரம் கடனை தீக்க சொல்ல, கோயில்ல வந்து நான் மொட்டை அடிக்கிறேன், ஒரு வாரத்துக்குள்ள அந்த கடன் தீர்ந்துருச்சு. ஒரு சின்ன வேண்டுதலை கேளுங்க, நிறைவேற்றி கொடுத்தா அடுத்த மந்திரம் சொல்லுங்க, அடுத்த வேண்டுதல் கேளுங்க. இல்லைன்னா இதை விட்டுட்டு நீங்க வழக்கமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த தெய்வ வழிபாடை நீங்க பண்ண ஆரம்பிச்சு. ஆனா ஓப்பன் சேலஞ்ச், ஐயா உங்களுக்கு கண்டிப்பா உங்க வேண்டுதல் நிறைவேற்றி கொடுப்பார். Kēḷakiyar Siddhar நமோ நமக. இன்னைக்கு தேதிக்கு Kēḷakiyar சித்தருக்கு இன்ட்ரோடக்ஷனே தேவையில்லை. உலகம் முழுவதும் ஒரு ஒரு கோடி பக்தர்களுக்கு மேலாக இன்னைக்கு தினம்தோறும் பிரம்ம முகூர்த்தத்துல ஓம் ஸ்ரீ Kēḷakiyar Siddhar நமோ நமகங்கிற மந்திரம் இந்த பிரபஞ்சத்துல ஓயாமல் ஒழிச்சு கொண்டே இருக்கு. ரெண்டே ரெண்டு வருஷத்துல இன்னைக்கு இவ்வளவு பெரிய கோவில் கட்டி இன்னைக்கு பிரம்மாண்டமா ஐயா உட்காந்துருக்கிறாருன்னா சக்தி இல்லாம இங்க எதுவுமே முடியாது, முடியாது. நான் என்ன வேணாலும் சொல்லலாம். ஒரு மனுஷனால இதை செய்ய முடியுமான்னு கேட்டால் மனுஷனால செய்யவே முடியாது. ஏன்னா இதை தாண்டி இங்க நடக்கிற தினம்தோறும் நடக்கிற அற்புதங்கள் எண்ணில் அடங்காதவை. கோயிலில் நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் உட்காருங்க. இன்னைக்கு சொல்கிறாங்க, நான் ஒரே ஒரு நாள் தான் வேண்டினேன், என் வேண்டுதல் நிறைவேறுச்சு. நாலு மாதமாக வேண்டுதல் நிறைவேறாத பக்தர்களும் உண்டு. ஆனால் நான் ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் எதற்காக போராடுறீங்களோ, என்ன வேணும்னு ஐயாட்ட கேட்குறீங்களோ, அதுக்கு உங்கள் உழைப்பு நிச்சயமாக பெரிதாகவே இருக்க வேண்டும். என்னையவே எடுத்துக்கோங்க, நான் கோயில் கட்டணும்னு நினச்சேன். நினைக்கும் போது என்கிட்ட இடம் இல்லை. இடம் வாங்கணும் அப்படின்னா இடம் வாங்குறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை. அப்போ கோயில் கட்டுறதை நிறுத்திடலாமா அப்படின்னு கேட்டால் நிறுத்த முடியாது. ஏன்னா ஐயாட்ட நான் என்ன வச்சேன் அப்படின்னா, நீங்கள் என் பிரச்சனையை தீர்த்துட்டா உங்களுக்கு நான் கோயில் கட்டுறேன்னு சொன்னேன். என் பிரச்சனையை தீர்த்துட்டார். இப்போது என்கிட்ட பணம் இல்லைங்கிறதுக்காக ஒரு கோயில் கட்டாமல் இருக்க முடியாது. நான் உள்ளத்தால் அதை நினச்சேன். அப்போ என்ன பண்ணுவோன்னா, வாடகை இடத்துலையாவது நம்ம ஒரு கோயிலை கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சவங்க கிட்ட இந்த மாதிரி உங்கள் இடம் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாடகை இடத்துலயாவது ஐயாவை நம்ம கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு கோயில் கட்டணும். கட்டி நம்ம திரும்ப மீண்டும் முயற்சிக்கிற முயற்சி பண்ணுறோம். அதற்கப்புறம் ஐயா ஒரு கொஞ்சோண்டு இடம் வாங்கி கோயிலை நம்ம சொந்த இடத்துலயே கொண்டு போயிடலாம்னு முடிவு பண்ணுறோம். ஐயா அந்த கொஞ்சோண்டு இடம் வாங்கி கோயிலை சொந்த இடத்துல கட்டுறதுக்கு ஐயா அனுமதி கொடுத்தார். இப்போ பார்த்தீங்களா, என்னைக்கு நம்ம கிட்ட பணம் வர்றது, என்னைக்கு நம்ம கோயில் கட்டுறது. ரெண்டாவது கொடுத்த வாக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா, பணம் இல்லை அதனால கோயில் கட்டல, ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் இதை சொல்றதுக்கு அசோகா வேணுமா அப்படிங்கிறது இந்த இடத்துக்கு ஒரு கேள்வி. இதை சொல்றதுக்கு ஊரில் இருக்கிற குப்பனும் சுப்பனும் எல்லாருமே இதை சொல்லுவாங்களே. பணம் இருந்து இந்தா அஞ்சு கோடி போய் கோயிலை கட்டுங்கன்னு சொன்னா இதை நான் செய்ய, இதுக்கு நான் வேணுமான்னு தான் என்னுடைய கேள்வி. இதுக்கு நான் தேவையே இல்லை, இது யார் வேணாலும் செய்ய முடியுமே. பணம் கொடுத்தாலுமே உங்களுக்கு உங்க ஜாதகத்துல உங்க விதியில எழுதலை அப்படின்னா உங்களால கோயில் கட்ட முடியாது. நீங்க எத்தனை கோடி கொடுத்தாலும் அவனாலும் கட்ட முடியாது. கட்டுறதுக்குன்னு ஒரு கொடுப்பனை வேணும். அதை எதுவுமே இல்லாம ஒண்ணு கட்டணும் பாத்தீங்களா, அதுக்கு இன்னும் கொடுப்பனை வேணும். நான் அப்படிதான் பாக்குறேன். இது எனக்கு கிடைச்ச கொடுப்பனை, என்னால பண்ண முடியும். நான் ஒரு படி எடுத்து வைக்கிறேன், ஐயா பத்து படி எடுத்து வைப்பாரு. பத்து படி எடுத்து வச்சார். அதனாலதான் இன்னைக்கு நம்ம Kēḷakiyar சித்தருக்கு இரண்டாவது கோயில் இன்னைக்கு கட்டியிருக்கோம். நம்ம கோயில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் வெள்ளித்திருப்பூர்ல இருந்து சென்னம்பட்டி போற வழியில விராலிக்காட்டூர் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்ல இருக்கு. ஈரோட்ல இருந்து டைரக்டா நீங்க சென்னம்பட்டி ரூட் பஸ் ஏறிட்டீங்கன்னா நம்ம கோயில் வாசல்லேயே இறங்கிக்கலாம். தினமும் காலையில பதினொன்று டு பன்னெண்டு பூஜை நேரம், ஒரு மணி நேரம் பூஜை நடக்கும். அமாவாசை, பௌர்ணமி, சஷ்டி, அஷ்டமி இந்த நாலு நாட்களும் விசேஷ நாட்கள். இப்போ சிறப்பு வழிபாடு நடக்கும். தினமும் கோயிலில் பன்னெண்டு மணிக்கு அன்னதானம் நடக்கும். மகாசக்தி என்ன வேண்டுதல் வச்சாலும் ஏழு நாளையிலிருந்து ஏழு மாசத்துக்குள்ள நூறு சதவீதம் ஐயா உங்க வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். என்ன மந்திரம்? முதல் மந்திரம் ஓம் ஸ்ரீ Kēḷakiyar Siddhar நமோ நமக. ரெண்டாவது மந்திரம் ஓம் ஐம் ஹ்ரீம் Kēḷakiyar Siddhar நமோ நமக. இந்த மந்திரத்தை எப்ப சொல்லணும்? பிரம்ம முகூர்த்தத்துல விடிய காலம் மூணு மணியிலிருந்து அஞ்சு மணிக்குள்ள சொல்லணும். நேரத்துல எந்திரிக்க முடியல அப்படின்னா நாலே முக்கால்ல இருந்து அஞ்சே கால் வரைக்கும் அரை மணி நேரம் ஆயிரத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ Kēḷakiyar Siddhar நமோ நமக. இந்த மந்திரம் சொல்லும்போது உங்க முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணீர், ஒரு மண் விளக்குல ஒரு நெய் தீபம். ஐயாவுக்காக ஒரு புது மண் விளக்கு வாங்குங்க. ஒரு முறை வாங்கினாலே போதும். ஒரு திரி, ஒரு நெய் தீபம். டெய்லியுமே இந்த திரியை மாத்தணுமா? கிடையாது. இந்த நெய்யை டெய்லியுமே மாத்தணுமா? கிடையாது. மந்திரம் சொல்லி முடிச்சதுக்கு பிறகு இந்த தீபத்தை அணைச்சிடலாமா? வசதி இருக்குது அப்படின்னா நீங்க அணைக்க வேண்டாம். இல்லையா அந்த இருபது நிமிஷம் எரியிற மாதிரி அளவா நெய் ஊத்தி நீங்க எரிச்சுக்கோங்க. விளக்க கையால நீங்க அணைக்க கூடாது. இந்த தண்ணீரை என்ன பண்றது? இந்த தண்ணீரை மந்திரம் சொல்லியதுக்கு அப்புறம் குடிங்க. இந்த தண்ணீர் எதற்காக அப்படின்னா, இந்த மந்திரம் சொல்லும்போது ஐயா உங்களோட கனெக்ட் ஆயிட்டாருன்னா ஐயா அப்படி கண்ணை மூடின உடனே முன்னாடி வந்து உட்காருவார். நீங்க பயந்துருவீங்க. உண்மையாலும் சில பேருக்கு பயம், படபடப்பு, யாரோ ஒருத்தங்க கட்டை செருப்பு போட்டு நடக்கிற மாதிரி, விபூதி வாசனை, சந்தன வாசனை, சுருட்டு வாசனை, கற்பூர வாசனை, இது எல்லா வாசனையின் மூலமாகவும் ஐயா உங்களுக்கு காட்சி கொடுப்பார். வீட்டில் பள்ளி கெவிலி இருந்துச்சுன்னா கெவிலி சத்தம் போடும். பட்டாம்பூச்சிகள் ரூபத்தில், கருவண்டு ரூபத்தில், வெட்டுக்கிளி ரூபத்தில் உங்கள் வீட்டில் காட்சி கொடுப்பார். வெட்டுக்கிளி வந்து உங்கள் வீட்டில் உக்காந்துச்சுன்னா உக்காந்த இடத்துல துளி கூட அசையாமல் ஒரு நாள் முச்சூடு இருக்கும். ரெண்டு நாள் மூணு நாளெல்லாம் ஒரே இடத்துல அசையாமல் வெட்டுக்கிளி உட்கார்ந்த பக்தர்கள் உண்டு. என் வேண்டுதல் ஐயா கேட்குறாருன்னு நான் எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, இந்த அடையாளங்கள்லாம் உங்கள் வீட்டில் நடக்கும். எல்லா அடையாளங்களையும் அவர் நிகழ்த்தி கொடுப்பார். நான் உன் வேண்டுதலை கேட்டுட்டு இருக்கேன், இன்னும் கொஞ்சம் நாட்களில் உன் வேண்டுதல் நிறைவேற போகுது அப்படின்னு ஐயா கண்டிப்பாக சொல்லுவார். தொடர்ந்து மந்திரம் சொல்லுங்க. என்ன வேண்டுதல் வச்சாலும் அதுக்கு நீங்கள் உங்களுடைய உழைப்புங்கிறது பிரதானமாக இருக்கணும். உங்கள் உழைப்பு ப்ளஸ் கேளக்கியர் சித்தர் மந்திரம் நூறு சதவீதம் வெற்றி. இது எப்படி இதெல்லாம் நடக்குது? எப்படி ஒரு வருஷத்துல இத்தனை லட்சக்கணக்கான பக்தர்கள் எப்படி வந்தாங்கன்னா, கேட்குற எல்லாருக்குமே ஐயா கொடுக்குறார். வேண்டுதல் எல்லாமே நிறைவேறுது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை, திருமணம், வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு படிப்பு, வெளிநாட்டு வேலை, வீடு கட்டுறது, தொழில். கேளக்கியர் சித்தருங்கிற பேரில் அறுபதுக்கும் மேற்பட்ட தொழில் இருக்குது. அக்ரோ கிளினிக் இருக்குது, பெட் ஷாப் இருக்குது, மீன் வளர்ப்பு பண்ணை இருக்குது, சிட் ஃபண்ட் இருக்குது, தோசை கடை ஒன்று இருக்கு போட்டிருக்காங்க. ஒரு அம்மா சேலத்தில் ஹோட்டலுக்கு, அதுவும் தள்ளு வண்டியில் கடை போட்டிருக்காங்க. அந்த அம்மா கடைக்கு வந்து கேளக்கியர்னு பேர் வச்சுருக்காங்க. ஒரு ஃபார்மசி இருக்குது. இப்படி எண்ணில் அடங்காத அறுபதுக்கும் மேற்பட்ட தொழில் ஐயாவை வேண்டி நாங்கள் ஆரம்பிச்சோன்னு சொல்லிட்டு ஐயா பேர்லேயே வச்சுருக்காங்க. எனக்கு இப்போ புதிதாக பிறந்த குழந்தைக்கு நான் கேளக்கியான்னு பேர் வச்சுருக்கேன். இதே மாதிரி கேளக்கியர்னு ஒரு பையனுக்கு பேர் வச்சுருக்காங்க. கேளக்கிய ஈஸ்வரி அப்படின்னு ஒரு பொண்ணுக்கு பேர் வச்சுருக்காங்க. கேளக்கிய ஸ்ரீதர் அப்படின்னு ஒரு பையனுக்கு பேர் வச்சுருக்காங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஐயாவுக்கு வந்து கோவிலில் திருமுடி காணிக்கை கொடுக்குறாங்க, மாலை போட்டு விரதம் இருந்து பக்தர்கள் வராங்க. ஒரே ஒரு ரெண்டு வேண்டுதல் வச்சார். அவர் மொட்டை அடிச்சார். இங்கே வந்து திருமுடி காணிக்கை கொடுத்தாரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு, எனக்கு இந்த மாதிரி ஒரு எழுபதாயிரம் ரூபாய் கடன் இருந்துச்சு. அந்த கடன் தீர்ந்துட்டா கோயிலில் வந்து மொட்டை அடிக்கிறேன்னு ஒரு நாள் சபதம் பண்ணேன். வேண்ட கூட இல்லை, என் மனைவியோட வாக்குவாதத்தில் வேணா தீக்க சொல்ல, மனைவி தான் மந்திரமே சொல்லிட்டு இருக்காங்க, இவர் மந்திரம் சொல்லல. அப்படி உன் கேளக்கியரால முடியும்னா இந்த எழுபதாயிரம் ரூபாய் கடனை தீக்க சொல்ல, கோயிலில் வந்து நான் மொட்டை அடிக்கிறேன். ஒரு வாரத்துக்குள்ள அந்த கடன் தீர்ந்துருச்சு. மனுஷன் தனியாக வந்து பொண்டாட்டிட்டு கூட சொல்லலை, நாம அன்னைக்கு கோவத்தில் அப்படி பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வந்து மொட்டை அடிச்சுட்டு போனார். அவர் என்ன சொல்றாரு, எனக்கு கையை பிடிச்சிட்டு அழுகுறாரு. உண்மையாலுமே இந்த மாதிரி ஒரு சக்தியை நான் பார்த்ததில்ல, நான் வேண்டவே இல்லை. ஒருவேளை என் மனைவியினுடைய வேண்டுதலை ஐயா கேட்டுட்டு எனக்கு இருந்த பிரச்சனை தீர்த்து வச்சுட்டார். நான் சொன்னேன், கடன் தீர்ந்த மொட்டை அடிச்சுக்கிறேன். அடிச்சுட்டு வந்தார். எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. அப்பாடி ஒரு குடும்பம் கடன்ல இருந்து விடுதலை ஆயிருச்சு. நான் இந்த கடன்ல தான் சிக்கி தவிச்சு டெட் எண்டுக்கு போனோம். இன்னைக்கும் கேளக்கியர் சித்தர் கோயிலுக்கு வர ஒரே ஒரு குவாலிஃபிகேஷன், வாழ்க்கை என்னைக்கு முடியும்னு எனக்கு தெரியல, அவங்க மட்டும்தான் இந்த கேளக்கியர் மந்திரத்தை கையில் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க மட்டும்தான் இன்னைக்கு விடுதலை ஆகிட்டே இருக்காங்க. நல்லா இருக்கிறவங்களாம் நல்லா இருக்கும்போது எப்படி உங்களுக்கு கடவுள் தேவைப்படும்? நல்லா இருக்கிறவங்க இதெல்லாம் முயற்சி பண்ணுறதே இல்லை. பிரச்சனையில் இருக்கிறவங்க தான் இந்த மந்திரத்தையே முயற்சி பண்ணுறாங்க, விடுதலை ஆகுறாங்க. இந்த அசுர வளர்ச்சிக்கும் அதுதான் காரணமும் கூட.
நீங்கள் தைரியமாக சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், நீங்கள் ஐயாவை கூப்பிடுங்க, ஒரு சின்ன வேண்டுதலை கேளுங்க, நிறைவேற்றி கொடுத்தா அடுத்த மந்திரம் சொல்லுங்கள், அடுத்த வேண்டுதல் கேளுங்க. இல்லைன்னா இதை விட்டுட்டு நீங்கள் வழக்கமாக என்ன பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த தெய்வ வழிபாடை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஆனால் ஓப்பன் சேலஞ்ச், ஐயா உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிறைவேற்றி கொடுப்பார். அதில் எல்லளவு மாற்றம் இல்லை. இதெல்லாம் ஒரு மனுஷனால் உருவாகலை அப்படிங்கிறதுக்கு நானே சொல்லுவேன், நானே எடுத்துக்காட்டு. இது என்னாலலாம் இதெல்லாம் நடக்கவே இல்லை. இதுக்கு பின்னாடி கேளக்கியருங்கிற ஒரு மகா Siddhar, அவருடைய எல்லாமே கருணை தான். இதெல்லாமே அவருடைய திருவிளையாடல் தான் சொல்லணும். அவர் எத்தனை வருஷ தவ வலிமைன்னு நமக்கு தெரியாது. இன்னைக்கு இத்தனை பேருக்கு நல்லது பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறார். எல்லாரும் நல்லா இருக்காங்க. அவர்களால் உருவாக்கப்பட்டது தான் இந்த Kēḷakiyar Siddhar கோயில். இவருக்குன்னு எந்த வரலாறும் இல்லை. கூகுளில் நான் எனக்கு ஐயா காட்சி கொடுத்தப்ப Kēḷakiyar நடித்த ஒரு தகவலும் வரல. ஜீவ சமாதி இல்லை, கோயில் இல்லை, எந்த வரலாறு இல்லை, ஆயிரத்தி எட்டு சீடர்கள் இல்லை, பதினெட்டு சீடர்கள் இவர் இல்லை, எந்த வரலாறும் இல்லை. ஆனால் இன்னைக்கு உலகம் முழுவதும் பக்தர்கள் இருக்காங்க. அடுத்த வருஷம் மலேசியாவில் Kēḷakiyar சித்தருக்கு கோவில் கட்டலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த மிகப்பெரிய வளர்ச்சி இது எல்லாமே அவர் நடத்துகிறார். நம்ம வேலைக்காரங்க, நம்ம இந்த வேலையை செய்கிறோம், அவ்வளோதான் இங்கே நடக்குது. நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள். வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு இருக்கிறீங்களா? முடியல. கமா போட்டு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை இருக்குது. எல்லாருக்கிட்டையும் இதை தான் சொல்லுவேன். அன்னைக்கு நான் தற்கொலை பண்ணிக்கலான்னு முடிவு எடுத்தேன், ஆனால் இப்போ நல்லா இருக்கேன். ஒருவேளை அன்னைக்கு நான் பண்ணியிருந்தேன்னா இந்த வாழ்க்கையை நினச்சி பாருங்க. மலை இப்படி இறங்கி தான் இப்படி ஏறணும். எல்லாரும் இந்த இறக்கத்துலேயே எல்லாருமே தற்கொலை பண்ணிடுறோம். யாருமே ஏறின உடனே மிகப்பெரிய ஒளிவட்டமான வாழ்க்கை இருக்குது, அதை யாருமே கண்ணோக்கி பார்க்கறதில்ல. வாழ்க்கைனா இன்ப துன்பம் ரெண்டும் தான் இருக்கும். எதுவுமே நிரந்தரம் இல்லை. பின்னாடி நான் இதுதான் கற்றுக்கிட்டேன், எதுவுமே இந்த உலகத்தில் நிரந்தரம் இல்லை. பிரச்சனையும் இல்லை, நல்ல வாழ்க்கையும் இல்லை. காலம் இந்த பூமி சுற்றும் போது திரும்பி நிற்கும். என்றைக்குமே நீங்கள் புண்ணியம் சம்பாரிச்சுட்டு வச்சீங்கன்னா எந்த காலத்திலையும் இந்த பிரச்சனையை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் உங்கள் நடத்தை கரெக்டாக இருக்குது, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய எண்ணம், செயல், இது எல்லாமே கரெக்டாக இருக்குதுன்னா நீங்கள் யமனை கண்டு கூட பயப்பட தேவையில்லை. உங்களை கண்டு யமனே பயப்படுவான். எடுக்கவே முடியாது உங்கள் உயிரை. கர்ணனுக்கு நடந்தது மாதிரி தான். உன் புண்ணியத்தெல்லாம் திரும்ப நீ கொடுத்தா மட்டும்தான் உன் உயிரை நான் எடுக்கவே முடியும். ஈ என்று இறப்பாராயின் அப்படின்னு தமிழில் எழுதியிருக்காங்க. எவ்வளோ ஆட்டேங்க அப்பா. யமன் வந்து அப்படி எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு கெஞ்சினாராமா. பிச்சை எடுத்து அவர் புண்ணியங்களை வாங்கினதுக்கு அப்புறம் தான் யமன் வந்து அவர் உயிரே அதை எடுத்தாராமா. அப்போ இதுதான் நீங்கள் செய்கிற புண்ணியங்களோட சக்தி, மகாசக்தி. அதனால் தொடர்ந்து Kēḷakiyar Siddhar மந்திரம் சொல்லுங்கள், உங்களுடைய கர்மா மாறும். இங்கே இங்கே ஒரு டவுட் இருக்கு இல்லையா, எப்படி Kēḷakiyar Siddhar வழிபாடு பண்ணால் என் வாழ்க்கை எப்படி மாறும், என் ஜாதகமே மாறாதே, இதெல்லாம் கேள்வி கேட்டிருந்தாங்க. கர்மாவின் அடிப்படையில் தான் இந்த ஜாதகம், கர்மாவின் அடிப்படையில் தான் இந்த வாழ்க்கை. என்னைக்கு உங்கள் கர்மாவை ஐயா வாங்கிட்டாரோ, ஐயா கிட்ட இருக்கிற புண்ணிய கர்மாவை உங்களுக்கு கொடுத்தாரோ, இப்போதான் இங்கே ஒரு மிகப்பெரிய மாற்றமே நடந்துச்சு. இப்போதான் கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு உங்ககிட்ட புண்ணியம் இருக்குது. இப்போ அந்த புண்ணியத்தினால உங்கள் வாழ்க்கை மாறும். இதுதான் இங்கே நடக்குது. வீடு ஜப்திக்கு வந்துருச்சுன்னு போன வாரத்தில் ஒருத்தர் வந்தார். அந்த வீடு மீண்டுட்டோம், மீட்டு இன்னைக்கு அந்த வீட்டில் குடியிருக்கோம் அப்படின்னு சொன்னார்.
நான் ஆசைப்பட்டது இதுதான். என்னால் நாலு பேர் நல்லா இருந்தால் போதும்னு தான் இந்த மந்திரத்தையே இந்த உலகத்துக்கு நான் கொடுத்தேன். இன்னைக்கு லட்சங்களை கடந்து போயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு ஐநூறு வருஷம் கழிச்சு கேளக்கியர்னு ஒரு மிகப்பெரிய மதமாகவே இது உருவாகிட்டா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நபிகள் வந்து இப்படி ஒரு மதம் இருக்குன்னு அவர் உருவாக்குனப்ப ஒரு அறநூறு பேர் அவரை ஃபாலோ பண்ணாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருந்தாங்க. இன்னைக்கு பில்லியன் கணக்கில் இருக்காங்க. இஸ்லாம்ங்கிற ஒரு மிகப்பெரிய மதத்துக்கே நபிகள் இருக்கார். அந்த மாதிரி தான் நானும் சொல்கிறேன். ஐநூறு வருஷம் கழிச்சுல என்ன நடக்கும்னு நீங்கள் யாருக்குமே தெரியாது. எங்களுக்கு அவ்வளோ வருஷமே தேவையில்லைன்னு நான் சொல்கிறேன். பத்து வருஷம் இருந்தால் போதும், இந்த உலகம் முழுவதும் Kēḷakiyar வியாபித்து இருப்பார். அந்த அளவுக்கு மகாசக்தி. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு மட்டும் யாரும் தப்பான முடிவு எடுத்துடாதீங்க. பின்னாடி ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்குது, அது Kēḷakiyar. நீங்கள் இவருக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கோங்க, அந்த மழை போன்ற பிரச்சனை பனி போல விலகிடும், மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். ஒரு முறை கோவிலுக்கு வாங்க. கூகுள் மேப்பில் Kēḷakiyar Siddhar தேவஸ்தானம் அப்படின்னு அடிச்சிங்கனாலே லொக்கேஷன் வர ஆரம்பிச்சிடும். அந்த லொக்கேஷன் ஃபாலோ பண்ணி வாங்க. வெள்ளித்திருப்பூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருக்குது. வெள்ளித்திருப்பூர் தான் லேண்ட்மார்க். வாங்க, நிச்சயமாக உங்கள் பிரச்சனைகளை ஐயா தீர்த்து வைப்பார். ஓம் ஸ்ரீ Kēḷakiyar Siddhar நமோ நமக.